கவர்மெண்ட்டே ஒத்துழைக்கிறாங்கப்பா. கவர்மெண்ட் தான் பண்ணுறாங்க. இது கவர்மெண்ட் தான், கட்சிக்கார அவங்க கட்சிக்கார தான் பண்ணுறாங்க. யார் யாரும் இல்லை. அவங்களுக்கு தெரியாது நடக்குமா சொல்லுங்கள்? அவங்க தெரியாது நடக்குமா? அவங்க தெரியாது நடக்கவே நடக்காது. எல்லாம் அவங்க எல்லாமே ஆள் அவங்க கையில் இருக்காங்க. இப்போ 50 லட்சம் காசு கொடுத்தா போதுமா அவங்களுக்கு? 10 லட்சம் கொடுத்தா போதுமா அவங்க வீட்டுக்கு? செத்து போனவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்தா போதுமா அவங்க வீட்டுக்கு கொடுத்தா? எவ்வளோ பேர் கொளுத்தி எரிக்காங்க பாரு. அவங்கள தப்பு தான் பாதா? இது தப்பு தான். இது 10 லட்சம் கொடுத்தா போதுமா? அவங்க உயிர் வந்துடுமா? 10 லட்சம் கொடுத்தா 10 லட்சம் கொடுத்தா போதுமா சொல்லுங்கள்? கவர்மெண்ட் சொன்னா போதுமா 10 லட்சம்? இது கேட்டு கேட்டதாம நம்ம தமிழ்நாடு தான் அது. இந்த மாதிரி தமிழ்நாடு எங்கேயுமே நடக்காதுங்க. இதுங்க நாம தான் இந்த மாதிரி இருக்கோம். நம்ம தமிழ்நாடு தான் இந்த மாதிரி கெட்டு போகிறோம். நம்ம
அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இப்போ அங்கே இருக்கிற டிஜிபிக்கு, கலெக்டருக்கு, அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு, உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல இது போன்ற நிகழ்வு நடக்குதா? அவங்க இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்து இந்த தமிழக அரசு மெத்தன போக்கால் இன்றைக்கி பல உயிர்கள் உயிர் போயிருக்கு. இதுக்கு தமிழக அரசு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு, இப்போ கலெக்டர், மாவட்ட டிஜிபி அத்தனை பேரும் உடனடியாக இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இனி வருங்காலத்தில் இதுவரை நடக்கக்கூடாது, கலாச்சாரத்தை அனுமதிக்கக்கூடாது. இதுக்கான தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுடைய வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசை மிகப்பெரிய வன்மையாக கண்டிக்கிறோம்.
கவர்மெண்ட் தெரியும் நடக்கலை அப்படி எல்லாருக்கும் தெரியும். எல்லா கட்சிக்கார் எல்லாமே இருக்காங்க ஆள். அது வந்து கவர்மெண்ட் தான் அதை உருவி எடுக்கணும், புரியுங்களா? அது கவர்மெண்ட் தான் அது ரெடி பண்ணணும் நமக்கு. ஏன்னா ஆள் மாற்றினா ஒன்றும் முடியாது. இப்போ ஆளுங்க அதிகாரி மாற்றினா ஒன்றும் தெரியாது. அவங்களும் சப்ஸ்டியூட் பண்ணணும் அவங்களுக்கு. அது பண்ண மாட்டுறாங்க கவர்மெண்ட்டு. இப்போ காசு கொடுத்தா போதும் அவங்களுக்கு. ஏன்னா ஆள் சவத்து கொடுத்தா பண்ணுறாங்க அந்த கவர்மெண்ட்டு. அதுக்கு அவங்க தான் கவர்மெண்ட் தான் பண்ணணும், அது முடிவு பண்ணணும்.
இந்த கள்ளச்சாராய மாடல் ஆட்சி உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று இன்னும் மக்களை அடுத்தடுத்து போன வருடம் 23 பேரையும் இந்த வருடம் 59 பேரையும் கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தெரியாமல் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவதோ இல்லை செய்வதோ யாரும் இல்லை. கட்சியில் உள்ள பிரமுகர்கள், எம்பி, எம்எல்ஏ அனைவரும் இதற்கு பிரதிநிதிகளாக இருந்து பெண்புலமாக இருந்து பினாமிகளை வைத்து செயல்படுத்துகிறார்கள். இவர்கள்தான் முழு முதல் காரணம். இவர்கள் கமிஷன் வாங்குவதற்காக இதை கண்டுகொள்ளாமல் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இவர்கள் மது ஆலைகளை வைத்து இங்கே டாஸ்மார்க் என்ற பெயரில் மக்களை சிறுக சிறுக கொன்று கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் உடனே கொள்வதற்காக கள்ளச்சாராயம், விஷச்சாராயத்தை காய்ச்சி அவர்கள் எம்பி, எம்எல்ஏ மூலியமாக அவர்கள் கொன்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆள்கின்ற அரசின் மெத்தன போக்கை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. எல்லா துறைகளிலும் ஊழலும் நிர்வாக இன்மையும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த விஷச்சாராய உயிர் பலியை முன்னிட்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தம்பி விஜயபிரபாகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கின்றது. எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி அரியணையில் ஏறுகிறதோ அப்பொழுதெல்லாம் விஷச்சாராயம் மற்றும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை தலைதூக்கி தமிழ்நாட்டில் நடக்கின்றது.
தமிழக அரசின் ஆளுமையற்ற இந்த தமிழக அரசை எதிர்த்து கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். இதை எதிர்த்து, இதை கண்டித்து விஜயபிரபாகரன் அவர்கள் தலைமையில் நாங்கள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தேமுதிக சார்பாக தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். காலையில் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றது. இப்போது மாலை வேளையில் இளைய கேப்டன், எங்களின் வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம், தேமுதிகவின் போர்வாள் விஜயபிரபாகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கிறது.
இந்த ஆட்சி முழுவதுமாக அகற்றப்பட வேண்டும். தமிழகத்தில் முற்று முழுவதுமாக பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு எங்கள் அந்நியார் அவர்கள் வழியில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விபத்தில் பலியிழந்தவர்கள் 59ஆக அதிகரித்துள்ளது. அதே சமயம் இங்கு டாஸ்மார்க்கில் குடிப்பவர்களின் எண்ணிக்கை சிறுக சிறுக சாவதால் யாருக்கும் இந்த சாவு தெரிவதில்லை. இதுதான் உண்மை நிலவரம். அதனால் அவர்கள் நடத்தும் கள்ளச்சாராய ஆலைகளையும் அவர்கள் நடத்தும் கள்ளச்சாராய ஆட்சியையும் இந்த தமிழகத்திலிருந்து அகற்றி உடனடியாக இந்த தமிழகத்திற்கும் இந்த வருங்கால சந்ததிகளுக்கும் வெளிச்சமும் வளர்ச்சியும் பெற உடனடியாக எங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தி கூறுகிறோம்.
அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த கள்ளச்சார விஷயமா இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் தேமுதிக சார்பில் நடைபெறுது. இன்றைக்கி அனைத்து தென்சென்னை மாவட்டம், மத்திய சென்னை மாவட்டம், வட சென்னை மாவட்டம் 3 மாவட்டம் சேர்ந்து இன்றைக்கி தமிழக அரசுக்கு எதிராக குரல் கொடுக்க மிகப்பெரிய போராட்டம் நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். தமிழக அரசு மெத்தன போக்கை கண்டித்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்ய இருக்கிறோம். அதே போல் இன்றைக்கி ஏராளமான பெண்கள் வந்து தமிழகம் மற்ற இன்றைக்கி கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் இது போன்ற தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. மரக்கணத்திலமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்திலையும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த போல நிகழ்வு நடக்குது. ஆனால் தமிழக அரசு இதை மெத்தனை போக கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்த தயாராக இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் இன்னும் நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைக்கி கூட அந்நியார் தலைமையில் விழுப்புரத்தில் நடைபெற்றிருக்குது. இன்றைக்கி சென்னையில் எங்கள் மாவட்ட கழக சார்பில் நாங்கள்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கிறோம்.